ஹலோ விவோஸ், என்னதான் நட்ஸை பற்றி நம்ம பல செய்திகளை வந்து நம்ம கேட்டிருப்போம், அதெல்லாம் வந்து கடந்து வந்திருப்போம். ஆனாலுமே அதனுடைய நன்மைகள் பயன்கள் அப்படின்றது ஏராளமாக இருக்குங்க. இந்த நட்ஸில் ஏராளமான நார்ச்சத்துக்கள், புரோட்டீன்கள் எல்லாம் இருக்குது. இயற்கையில் விளையக்கூடிய பழ பருப்பு வகைகளில் எல்லாமே நம்மளுடைய உடல் நலத்துக்கு நன்மை தரக்கூடியது, நம்முடைய உடலுக்கு தேவையான பல சத்துக்கள் கொண்டதாக தான் இருக்குது. அந்த வகையில் நம்ம உண்ணக்கூடிய பாதாம் பருப்பில் எண்ணிலடங்காத ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குங்க. பல சத்துக்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பாதாம் பருப்பில் விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்பு இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை பற்றி தான் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பாதாம் பருப்பை தினம்தோறுமே நம்ம ஊற வைத்து அன்றாடம் நம்மளுடைய உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது நம்முடைய உடலில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்து சரியாக போகுது. இப்போ இருக்கக்கூடிய மருத்துவ உலகத்தில் நிறைய ஆங்கில மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டாலுமே கூட ஏராளமான சத்துக்கள் நிறைந்தது நம்முடைய இயற்கை உணவுகளில் தான் இருக்குது. நம்ம அன்றாடம் நம்மளுடைய உணவில் சரியான அளவில் நம்ம சரியான சத்துக்களை எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. அதனால தான் அன்றைய தலைமுறையினர் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்களுடைய பலருடைய உடம்புல வியாதிகள் தாங்க. வியாதிகள் இல்லாத மனிதர்களை நம்மளால் பார்க்க முடியல. ஸோ அப்படிப்பட்ட வியாதிகள் குணமாவதற்கு ரொம்ப ரொம்ப இயற்கையான சத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய பாதாம் பருப்பை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு பாதாம் பருப்பு பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நம்ம எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடிய இந்த பாதாம் பருப்பை நீங்கள் அப்படியேவும் சாப்பிடலாம், ஊற வைத்தும் சாப்பிடலாம். ஊற வைத்து சாப்பிடும் பொழுது இன்னும் அதில் நல்ல பலன்களானது கிடைக்கும். ஊற வைத்து சாப்பிட்றது தான் நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் அப்படின்ற கருத்து உண்மையான ஒன்று. ஸோ ஊற வைத்து நீங்கள் சாப்பிடுங்க. ஊற வைத்து சாப்பிடும் பொழுது எளிதில் செரிமானம் ஆகிடும். மேலும் ஊற வைத்த பாதாமில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து அதிகமாக இருக்கும். பாதாம் பருப்பினுடைய தோலையெல்லாம் நீக்கிட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இந்த சருமத்தில் ஒரு என்சைம் தடுப்பான் அப்படின்றது இருக்கும். அது உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை வந்து பாதிச்சிடும். ஸோ ஊற வைத்த பாதாமில் இருக்கக்கூடிய இந்த விட்டமின் பி மற்றும் ஃபோலிக் அமிலம் புற்றுநோயை எதிர்த்து வந்து போராடுதுங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாதாம் பருப்பை நீங்கள் தினசரி உங்களுடைய உணவில் எடுத்துக்கும் பொழுது உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்குமே நிறைய பலன்கள், நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து சிறந்த ஒரு தீர்வை வந்து கொடுக்குது. தினமுமே நீங்கள் அதிகமாகலாம் சாப்பிட வேணாம். ஒரு 5 பாதாம் பருப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. அதை ஊற வச்சுட்டு தோலை நீக்கிட்டு காலையில் எடுத்துக்கோங்க. அது ரொம்ப நல்லது. இது பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை அப்படியே வந்து குறைச்சிடும். அதாவது ஒரு வயசுலேருந்து வயசு முதிர்வு வரைக்குமே எல்லா நோய்களுக்குமே வந்து சிறந்த மருந்தாக இதாக இருக்குது. பாதாமில் கால்சியமும் அதிகமாக இருக்குங்க.
ஸோ அதோடு சேர்த்து putrunoi எதிர்க்கக்கூடிய விட்டமின்களும் பாதாமில் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மலச்சிக்கல், சுவாச கோளாறுகள், இரும்பல், இதய நோய், சக்கரை நோய், சரும கோளாறு, சுவாச பிரச்சனை, சொரியாசிஸ், பல் பாதுகாப்பு, இரத்த சோகை, ஆண்மை குறைவு, பித்தப்பைக்கல், இப்படி பல பிரச்சனைகளை கையாள்வதில் பாதாம் பருப்பு ரொம்ப ரொம்ப துணையாக இருக்குது. ஸோ இந்த ஒரு பருப்பை நீங்கள் விரும்பி வந்து எடுத்துக்கோங்க. எக்காரணம் கொண்டும் இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க. பாதாம் பருப்பை நீங்கள் தினமும் சாப்பிட்டு வரும் பொழுது நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதாவது இரத்த சோகையை வந்து குணப்படுத்தும். உடலில் ஓடக்கூடிய ரத்தம் சீரான முறையில் இருக்கணும். ரத்தத்தில் சரியான விகிதத்தில் எல்லா சத்துக்களும் வந்து இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் மற்றும் சிவப்பு அணுக்களை பெருக்கக்கூடிய சக்தி இந்த பாதாம் பருப்புக்கு அதிகமாகவே இருக்குது. ஸோ ரத்த சோகை பிரச்சனைகளை இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தினமும் பாதாம் பருப்பை வந்து எடுத்துக்கோங்க. மேலும் சருமத்தை வந்து பொலிவு பெற செய்யுது. நம்முடைய உடலை வெளிப்புற சூழலிருந்து காக்கக்கூடிய ஒரு கவசமாக மேற்புற தோல் வந்து செயலாற்றுது. பாதாம் பருப்புகளில் தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை இருக்குது, புத்துணர்வு பெற செய்யும், ரசாயனங்கள் அதிகமாக வந்து இருக்குது. ஸோ இந்த தோலுக்கு அதிகமான பளபளப்பை கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா பாதாம் பருப்புலாம் அதிக அளவு புரதம் இருக்குது, விட்டமின் சத்துக்கள் இருக்குது. ஸோ இது அதிக அளவு உண்ணக்கூடியவர்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் இது எல்லாமே வலுப்பெற்று உடலுக்கு அதிக அளவான ஆற்றலானது கிடைக்குது. மேலும் பாதாம் பருப்பை நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் பொழுது இதயம் ஆரோக்கியமாக வந்து செயல்படுது. ஏன்னா கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிகமாக உண்ணக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இதயம் சம்பந்தமான நோய்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ பாதாம் பருப்பை நீங்கள் அன்றாடம் காலையில் வந்து ஊற வைத்து சாப்பிட்டு வரும் பொழுது உங்களுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் இது எதுவுமே வந்து உங்களுக்கு சேரவே சேராது. மேலும் இந்த பாதாம் பருப்பில் கெட்ட கொழுப்புகள் அப்படின்றது இல்லவே இல்லை. அதனால் இந்த பருப்புகளை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கும் பொழுது இதய நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. மேலும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளும் நார்ச்சத்துக்களும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துக்கும் பொழுது மலச்சிக்கல் பிரச்சனைகளானது கண்டிப்பாக ஏற்படுது. ஸோ குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள் இதெல்லாமே உடலுக்கு மோசமானவை தான். ஆனால் பாதாம் பருப்புகளில் உணவை வந்து செரிக்கக்கூடிய வேதிப்பொருள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அவற்றை நம்ம அதிகமாக எடுத்துக்கும் பொழுது குடல் சார்ந்த அத்தனை விதமான குறைபாடுகளும் நீங்கி போயிடும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க தினமுமே 5 முதல் 8 பாதாம் பருப்புகளை ஊற வைத்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லாமே சரியாக போயிடுங்க. அதோடு பாதாமில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான சத்துக்களும் ரொம்ப ரொம்ப நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இதில் விட்டமின்ஸ் இ சத்தானது இருக்குது. ஸோ இதை இதய நோயை கட்டுப்படுத்த வல்லது. 100 கிராம் பாதாம் பருப்பில் 58% கொழுப்பு இருக்குது. ஆனாலுமே அது நல்ல கொழுப்பு அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காதுங்க. ஸோ நல்ல கொழுப்பு அப்படிங்கிறதுனால இதை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். இதய நோய் இருக்கக்கூடியவங்க வாரத்தில் 5 நாட்கள் பாதாமை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாரடைப்பு வரத்துக்கான அபாயம் 50% வந்து குறைஞ்சிடும். ஸோ பாதிப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க.
பாதாமில் நல்ல கொழுப்பு தான் இருக்குது, பயப்படாமல் வந்து நீங்கள் சாப்பிடலாம். தினமுமே 5 பாதாம் வந்து நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது கொலஸ்ட்ரால் பிரச்சனை கண்டிப்பாக வந்து குறைஞ்சிடும். குறிப்பாக ரத்தத்தில் சேர்ந்துருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு இந்த இது ரொம்ப உதவியாக இருக்குது. உடல் பருமனை கூடாமலும் இந்த பாதாம் வந்து பார்த்துக்குது. ஸோ பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்புகள் அதிகம் இல்லை. ஸோ உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்க பட்டினிலாம் இனி வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. பட்டினி கிடக்கிறதுக்கு பதிலாக உணவிற்கு இடையே ஒரு சில பாதாம் பருப்புகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது உடல் எடை ஏறாமல் உங்களை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ண வைக்கும். மேலும் முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை போக்கி கொடுத்துரும். நீண்ட நாளாக இளமையாக இருக்கணும் அப்படின்றது பலருடைய ஆசையாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் உங்களுடைய ஆசையை வந்து நிறைய நிராசையாக மாற்றி கொடுத்துருது. ஸோ இனி முக சுருக்கங்களை போக்குறதுக்கு தினமும் 5 பாதாம் போதுமானதுங்க. இது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய மெக்கன் சுருக்கங்கள் மறைய வைக்குது. பாதாம் எண்ணெயை கொண்டு தினமும் நீங்கள் இரவில் சருமத்தை வந்து மசாஜ் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் ரத்த ஓட்டத்தினோட அளவு அதிகரித்து சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவோடும் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மூளையை பலப்படுத்தி கொடுக்குது. வயோதிகத்தில் வரக்கூடிய அல்சைமர் நோய் காணப்படக்கூடிய, அதாவது மறதி நோயை வந்து தவிர்ப்பதில் பாதாம் பருப்பு ரொம்ப முக்கிய பங்கு எடுத்துக்குது. அதனால் இளம் வயதிலிருந்து நீங்கள் சாப்பிட்டு பழகுங்க, அதுதான் நல்லது. முறையாக பாதாம் பருப்பை சாப்பிடக்கூடிய பிள்ளைகளுடைய மூளை பார்த்திங்கன்னா எப்போதுமே ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். பாதாமில் அவ்வளவு சத்துக்களானது இருக்குது. மேலும் பாதாமில் இருக்கக்கூடிய ரீஃபோப்ளவின் என்ற பி விட்டமினும் மற்றும் கான்கிரீட்டின் என்கிற அமினோ அமிலமும் மூளையினுடைய செயல்திறனை அதிகரித்து செய்யறதுக்கு உதவியாக இருக்குது. இது புத்தி கூர்மைக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் நீங்கள் நல்லா இயங்கிறதுக்கு பாதாம் பருப்பு ஒன்று போதுங்க. இந்த பாதாம் பருப்பை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கும் பொழுது தலைமுடியிலிருந்து கர்ப்பத்திற்கு கூட நல்ல பலன் கிடைக்கும். இந்த பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய மெலனின் மற்றும் கேரட்டின் புரதங்கள் அதிக அளவு இருக்குது. ஸோ பாதாம் பருப்புகளை தொடர்ந்து சாப்பிட்டு வரக்கூடியவங்களுக்கு தலைமுடி உதிர்தல் குறைபாடெல்லாம் நீங்கி போயிடும். ரொம்ப இளம் வயதிலே தலைமுடி நரைத்தல் இது போன்ற பிரச்சனைகளையும் போக்கி கொடுக்குது. குறிப்பாக பெண்களுக்கு பேர்காலத்தில் இருக்கக்கூடிய சத்து நிறைந்த உணவுகள் கொடுக்குவது அவசியம். பாதாம் பருப்புகளை கருவுற்றிருக்கக்கூடிய பெண்கள் சரியான விகிதத்தில் எடுத்துகிட்டு வரும் பொழுது அவங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கருவு நல்லா வந்து வளரும், நன்மைகளானது அதிகமாகவே வந்து கிடைக்குங்க. ஸோ இது மாதிரி எண்ணற்ற பலன்களை வந்து பாதாம் பருப்பு கொண்டு இருக்குது. கண்டிப்பாக முறையாக உங்களுடைய உணவுலையும் நீங்கள் அதை அன்றாடம் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும்.